ஜானகி சந்தேஷில் இன்றைக்கி ஒரு சூப்பர் எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கதிரை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. தனா வந்தோடனே வந்து கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் எமோஷ்னலாக வந்து கதிர் வந்து தனா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நீ கூட என்னை சந்தேகப்படுவியோன்னு நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன் அப்படிங்கிறப்ப, என்ன பேசுகிற நீ? நீ வந்து என் புருஷன், உன்னை போய் நான் வந்து மற்றவங்களுக்காக விட்டு கொடுப்பேன்னா நீ எந்த தப்பும் செய்ய மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ இல்லை எந்த காலத்துலேயும் நான் உன்னை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ வந்து என் பொண்டாட்டியாக மட்டும் இல்லாமல் ரகுராமோட மகள்னு நிரூபிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் நெத்தியில் வந்து கரெக்டாக வந்து கதிருக்கு முத்தம் கொடுக்குறாங்க. நீ தைரியமாக தூங்கு, நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே இந்த பக்கம் ரகுராம் குடும்பத்துக்கு தெரிஞ்சவங்க வந்து ஃபங்க்ஷன் ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக இந்த பக்கம் ரகுராம் வந்து ஜானகிட்ட வந்து நீ கிளம்புமா, நம்ம ஜோடியாக போய் வந்து அந்த குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி நகை வந்து பரிசாக கொடுத்துட்டு வருவோம், அவங்களும் நம்மக்கிட்ட வந்து ரொம்ப வருஷம் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்புறதுக்காக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஜானகிட்ட வந்து சொல்கிறாங்க, சாவி ஒன்ட்ட தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறப்ப, அப்போ போய் ஒரு பத்து பவுன் செயின் வந்து எடுத்துகிட்டு வாயேன், அவங்களுக்கு வந்து இப்போ குழந்தைக்கு வந்து போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிட்டு இந்த பக்கம் நகையை எடுத்துகிட்டு இங்கே வந்து கரெக்டாக கிளம்பி வராங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியும் சரி மகாலிங்கம் அவங்க அண்ணன் வந்து வெளியில் வந்து புவனேஸ்வரி எப்படியோ பசுபதியை வந்து நல்ல பசுபதியை அழைச்சிட்டு ரகுராமோட ஃபங்க்ஷனுக்காக வந்து இங்கே அழைச்சிட்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே புவனேஸ்வரியும் சரி பசுபதியும் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வராங்க. அவங்கள பார்த்துட்டு இந்த பக்கம் ஜானகி ரகுராம் வந்து பார்க்குறாங்க. சரி எதுவும் பேச வேணாம், நீ வந்து எதுவும் கண்டுக்காத, அவங்க பேச்செல்லாம் நம்ம கேட்டால் தேவையில்லாத சண்டை தான் வரும் அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகி நானாக எதுவும் சொல்ல மாட்டேன், அவங்களா வம்பிழுத்தாங்கன்னா நான் பதிலுக்கு பேசிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இந்த பக்கம் ரகுராம் வந்து பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு தைரியமாயிட்ட அப்படின்னு சொன்னோன்னா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக கதிரும் சரி தனாவும் சரி அவங்க வந்து தனா வந்து போய் வந்து கிஃப்ட்டு கொடுப்போம் அப்படின்னு சொன்னதுனால சரின்ட்டு இங்கே கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து வந்திருக்காங்க. ஃபங்க்ஷனில் அம்மாவையும் அப்பாவையும் பார்த்தோன்னே தனாக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியலன்னே சொல்லலாம். இருந்தாலும் இப்போதைக்கு எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக அந்த பக்கமாக நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் புவனேஸ்வரி வந்து இந்த பக்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ரகுராம் கிட்ட வந்து என்ன ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க, பத்து பவுன் நகையெல்லாம் போட்டிருக்க, ஆனால் அப்படி போட்டிருந்தும் கூட மற்றவங்களுக்கெல்லாம் வந்து இவ்வளோ விஷயம் செய்கிற, ஆனால் பெத்த பொண்ணையும் மாப்பிள்ளையும் தான் வீட்டை விட்டு அனுப்பிட்டுருக்கே, இது வந்து எந்த விதத்தில் நியாயம்? அவங்க வந்து ஒன்றுக்கு கொஞ்சம் கூட வந்து நகையும் சரி எதுவுமே கொடுக்காம அவங்கள வந்து இப்படி கஷ்டப்படுத்த வைக்கிறியே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து இந்த பக்கம் ரகுராம் இனிமேல் இவங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்றப்ப ரகுராமை மேற்கொண்டு பேசலான்ட்டு இந்த பக்கம் பசுபதி ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கதிர் வந்து நிறுத்துங்க, நீங்கள் வந்து ஏற்கனவே செஞ்ச தப்புக்கு தான் இப்போ உள்ளே போயிட்டு வெளில வந்திருக்கீங்க, அப்படி இருக்க சூழ்நிலையில் மறுபடியும் வந்து எங்கள் குடும்ப விஷயத்தில் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ரகுராமுக்கு ஆதரவாக வந்து கதிர் பேசணுன்னு இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து பரவாயில்ல என்ன பாத்தியா மாப்பிள்ளை கிட்ட கூட வந்து கொஞ்சம் கூட காசு ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து முன்னாடியே கரெக்டாக வந்து நீ நினச்சதெல்லாம் நடக்குது போல், என்ன ரகுராம் கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து மறுபடியும் சொல்கிறாங்க. எந்த காலத்துலேயும் உன்னோட சொத்து வந்து வெளியில் யாருக்குமே போயிடக்கூடாதுங்கிறதுல நீ தெள்ள தெளிவாக இருக்க, நீ மட்டும்தான் அனுபவிக்கணும்னு நினைக்கிற பற்றியா, அந்த விஷயம் உன் குடும்பத்தில் வேறு யாருக்குமே தெரியாதனால தான் எல்லாரும் உன் பின்னாடி வந்து அப்படியே நிற்கிறாங்க. நீ மட்டும் காசு எல்லாத்தையும் வந்து பிரித்து சொத்து கொடுத்துட்டேன்னா அவங்க எல்லாரும் உன் கூட ஒன்றாவா இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லணும். தம்பி உனக்காக தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பசுபதி பேசணுன்னு இந்த பக்கம் கதிர் வந்து கடுப்பாயிட்டாருன்னே சொல்லலாம். இங்கே பாரு என் விஷயத்தில் நீ பேசவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சத்தம் போட்டோன்னே கதிர் வந்து பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு தனா சொன்னதுனால அமைதியாயிடுறாங்க. உடனே வா கிளம்பி போகலாம், இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகி வந்து க ரகுராம் கூட கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த அதுக்கப்புறமா தான் ஃபங்க்ஷனுக்கு அந்த தனா வந்து கரெக்டாக அந்த பாக்ஸ் கிஃப்ட்டை வந்து அந்த பொண்ணுக்கு குட்டி பொண்ணுக்கு கொடுத்துட்டு இந்த பக்கம் வாழ்த்துக்கள் வந்து விழாவை சிறப்பிச்சுட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். வீட்டுக்கு வந்தோடனே இந்த பக்கம் ஆனால் ஃபங்க்ஷனில் வந்து புவனேஸ்வரியும் சரி இந்த பசுபதியும் சரி அவமானப்பட்டது வந்து எதை எடுத்தாலும் இவங்க குடும்பத்தில் வந்து எப்போவுமே நம்மளை வந்து இலக்காரமாக நினச்சி கேவலப்படுத்திடுறாங்களே, என்ன தான் செய்கிறது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் வந்து புவனேஸ்வரியும் ப பசுபதியும் புலம்பிகிட்டு இருக்காங்க. அதோட முடியுது எபிசோடு.